இந்த பிரிக்ஸ் அமைப்பு மேலே ட்ரம்ப்புக்கு என்ன தான் கோவம்? வாங்க பார்க்கலாம். இதை பற்றி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொன்னால் விவரமாக சொல்கிறேன், உங்களுக்கு புரிகிற மாதிரி. இப்போ இந்த காட்டில் பாருங்கள், நாலு மாடு இருக்குது, நாலு அஞ்சு மாடு இருக்குது, ஒரு சிங்கம். இந்த சிங்கம் இந்த மாடெல்லாம் மிரட்டி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த அஞ்சு மாடும் சேர்ந்து இந்த சிங்கத்தை முட்டி ஓரமாக தள்ளுறதுக்கு முடிவு பண்ணிருச்சு. அப்போ இந்த மாடுகளோட ஒற்றுமை அந்த சிங்கத்துக்கு பிடிக்கலை. இந்த சிங்கம்னா அந்த ட்ரம்ப், அமெரிக்கா, இவங்களோட ஒற்றுமை நமக்கு தாழ்ச்சி, அதாவது வீழ்ச்சி அப்படின்னு அந்த சிங்கம் பயப்படுது. அதுதாங்க இங்கே பிரச்சனை. ஒரு காலத்தில் நம்ம மோடி, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ட்ரம்ப்பும் அப்படியே அந்த எலெக்ஷன் டயத்தில் அமெரிக்காவில் கவுடி மோடி அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணி இந்தியர்களோட ஓட்டை வாங்க பயன்படுத்தினார். ரொம்ப நட்பு பாராட்டினார் மோடிக்கிட்ட. அதுவும் போக இந்த ட்ரம்ப் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனுங்க. அது எல்லாத்தையுமே வியாபார நோக்கத்தோடு தான் அந்த ஆள் பார்க்குறாப்படி. அமெரிக்காவோட பழக்கம் என்னென்னா, இந்த சின்ன சின்ன நாடுகள்லாம் தனித்தனியாக வச்சுருக்கணும், எவனும் ஒன்று சேர்ந்துடக்கூடாது. அவங்கள அப்படி அவன் சொன்ன பேச்சு கேட்கலன்னா அவனை அடிக்கணும். அவனை அடிக்கிறப்ப எவனும் வந்து ஏ ஏன்டா அடிக்கன்னு கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் அவனும் எதிரி. அதுதான் இந்த அமெரிக்காவோட பழக்கம். அப்படி இவங்க அடித்த நாடுகள் ஏராளம். ஆப்கானிஸ்தானு, இப்போ ஈரானு, பாலஸ்தீனத்தை நொச்சு எடுத்து காலி பண்ணிட்டாங்க. அங்கே அதாவது கட்டிடங்களே இல்லாமல் இப்போ எல்லாமே தரை அமை தரையாக போய் கிடக்குங்க. அந்த மக்கள்லாம் தரையில் படுத்து கிடக்கான். எவ்வளோ வசதியானவன், எப்பேற்பட்ட மனுஷங்க. அப்படித்தாங்க அமெரிக்கா செய்யும். அதுதான் அந்த அமெரிக்காவோட பழக்கம். இதை பார்த்து நொந்து போய் வெறுத்து போய் தான் இந்த பிரிக்ஸ் அப்படிங்கிற அமைப்பு இப்போ கொஞ்சம் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் அந்த பிரிக்ஸ் அமைப்பு இதோட பவர் பாய்ஸ் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, Brazil, Russia, India, China, South Africa. இந்த அஞ்சு பேர் தான் இந்த பிரிக்ஸ் அமைப்போட ஹெட்டு. அதில் இப்போ புதுசாக வந்து சேர்ந்துருக்கிறவங்க சவுதி அரேபியா, எகிப்து, இந்தோனேசியா, அரபு எமிரேட்ஸு, ஈரானு, எத்தியோப்பியா. இதுதான் இந்த இவனால் தாங்க முடியலை ட்ரம்ப்பால். இந்த பிரிக்ஸ் அமைப்பில் இருக்க நாடுகளோட ஒட்டுமொத்த மக்கள் தொகையே நாற்பத்தாறு சதவீதங்க. உலகத்தில் இருக்க மக்கள் தொகையில் நாற்பத்தாறு சதவீதம் இவங்கக்கிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி இந்த புது மெம்பர்களை அதிகமாக சேர்த்துக்கிட்டு போகிறது அவனால் தாங்க முடியலை. இப்போ இந்த பிரிக்ஸ் அமைப்போட எண்ணம் எப்படி மாறிடுச்சுன்னா, அடிக்கு அடி உதைக்கு உதை. அதுதான் இப்போ இவங்களோட பதிலாக இருக்குது. ஆனால் இவங்களை அடிக்க முடியாது. இந்த பிரிக்ஸை எந்த நாடை தொட்டாலும் எல்லாம் சேர்ந்து அடிப்பாங்க அப்படின்னு அந்த நேட்டோ எப்படியோ அதே எண்ணத்தை இந்த ம ட்ரம்ப்பு மனசில் இவங்க உருவாக்கிட்டாங்க. அதனால் அவன் என்ன பண்ணுறான், வரி அப்படிங்கிற பேரில் பொருளாதார போரை தொடர்ந்து தொடங்கியிருக்கு இந்த அமெரிக்கா. பொருளாதார போருக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு நினைக்குது. ஆனால் அது ட்ரம்ப்போட முட்டாள்தனம், அப்படி நடக்க வாய்ப்பே கிடையாது. ட்ரம்ப்போட இந்த இந்திய எதிர்ப்பு நமக்கு ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக அமைஞ்சு போச்சு. சீனாவோட நட்பாக அது மாற ஆரம்பிச்சிருச்சு. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ பிரதமர் மோடியை சீனாவுக்கு அழைச்சிருக்காங்க, எங்கள் நாட்டுக்கு சுற்றுப்பயணம் வாங்கன்னு. இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு தான். அவருக்கு நம்ம நன்றி சொல்லியே ஆகணும். அவர் வந்து ஏதோ இந்த பேனை பிடிக்க போய் பெருமாளை மாறின கதை மாதிரி அவர் வந்து இவனை இவங்களை அழிக்கணும்னு தான் முடிவு பண்ணி இந்த நாடகத்தை ஆரம்பித்தார். ஆனால் அது நமக்கு நன்மையில் போய் முடியுது. அது நேரு காலத்தில் இருந்தே நம்ம இந்தியா வந்துங்க நடுநிலையாக தாங்க இருக்கும். இங்கிட்டும் சாயாது அங்கிட்டும் சாயாது. ஒட்டு மொத்தமாக ஐநா சபையில் ஒரு பக்கம் ஓட்டு போட்டிருப்பாங்க, இன்னொருத்தன் எதிர்த்து போட்டிருப்பான். ஆனால் நம்ம இந்தியா ஒரு ரெண்டு மூணு நாடு மட்டும் அதில் கலந்துருக்கவே கலந்துருக்காது. அந்த மாதிரி குணம் நம்ம இந்தியாவுக்கு எப்போவுமே உண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிரிக்ஸ் பே அப்படின்னு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது தனி காசு, தனி பணம். இப்போ எப்படி டாலர்னு ஒன்று வச்சுருக்கான், அதுக்கு பதிலாக நம்ம இப்படி விடுவோம், நம்ம நாடு நம்மளோட உறுப்பு நாடுகளுக்கு வியாபாரத்துக்கு அதை பயன்படுத்துவோம்னு. இது ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்திருச்சு. அப்போ இந்த விஷயத்தில் இந்தியா பிரிக்ஸ் அமைப்பில் இருந்தாலும் ஆனால் இதில் இந்தியா வந்து இன்னும் ஒரு தன்னோட வெளிப்பட வெளிப்படையான தன்னோட எண்ணத்தை வெளிப்படுத்தலை. ஆனால் இப்போ இந்த அமெரிக்கா கொடுக்குற குடைச்சல்ல வெளிப்படுத்துமோ அப்படின்னு நினைக்க தோணுது. அதே மாதிரி இந்த ட்ரம்ப்போட புது மொழி என்னென்னா, என் நண்பன் ஆனாலும் எதிரியோட நீ உறவு வச்சா அப்போ நீயும் எனக்கு எதிரி தான். இதுதான் ட்ரம்ப்போட இப்போதைய எண்ணம். நீ வந்து புட்டின் ரஷ்ய அதிபர் கூட ஆயில் வாங்கி நட்பு பாராட்டுறையில், அப்போ நீயும் எனக்கு எதிரி தான் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாரு இந்த ட்ரம்ப்பு. அந்த அளவுக்கு நம்ம மேலே வெறுப்பை உமிழ்றாருங்க. அதே மாதிரி உலக அரசியலை எப்பவும் சூடாகவே வச்சிருக்கிறது இந்த அமெரிக்கா. சீனாவோட இந்தியா சேரக்கூடாது, இந்தியா கூட பாகிஸ்தான் சேரக்கூடாது, ரஷ்யாவோட இந்தியா சேரக்கூடாது. இப்படி இருந்துச்சுன்னா இதை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க இப்போ வரைக்கும். நல்லா வெற்றிகரமாக போயிருக்கு. ஆனால் இன்றைக்கி நிலமை மாறுது. சீனா இந்தியாவோட நட்பு பாராட்ட ஆரம்பிக்குது. இது அவங்களால தாங்க முடியலை. அதனால் அமெரிக்காவுக்குள்ளேயே ட்ரம்ப்பை வைய ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்ன ஆட்சி பண்ணுற, இவ்வளோ நாளாக நாங்கள் அவங்கெல்லாம் பிரித்து வச்சுருந்தோம், நீ வந்து சேர்த்து வைக்கிறியே அப்படின்னு வைய ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி இருந்த அமெரிக்கா பிரிஞ்சே இருந்தால் அவன் சந்தோஷமாக இருப்பான், நம்ம சேர்ந்துட்டோம் அப்படின்னா அவனுக்கு கவலையை கொடுத்துருது. ஆனால் நிலைமை வந்து இப்போ தலைகீழாக மாறிக்கிட்டு போகுது. சீனா இந்திய பிரதமர் நம்ம நம்மளை அவங்க நாட்டுக்கு அழைச்சிருக்கிறாங்க பேசுகிறதுக்கு. இது அவனால் தாங்க முடியலை. பிரேசில் அதிபர் எனக்கு அமெரிக்க அதிபரோட பேச்சுவார்த்தை இல்லை, இந்திய பிரதமரும் சீன அதிபர்கிட்டையும் நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பை மிரட்டி விட்டுட்டாங்க. இப்போ புது வியூகம் என்னென்னா, ட்ரம்ப்பு வந்து பாகிஸ்தானை ஒரு ஏழை குடிகாரன் அவன், பாகிஸ்தான் நாடு, அந்த குடிகாரனுக்கு ஒரு குவார்ட்டர் வாங்கி கொடுத்தா போதும் நல்லா கூவுவான். இப்போ அவன் நாட்டு ஒரு இராணுவ தளபதியை கூட்டு போய் அமெரிக்காவில் வச்சுக்கிட்டு அவனை விட்டு பேச விடுறான். காரணம், அவன் ஒரு குவார்ட்டருக்கு பேசுகிறவன். இப்படி பேச விட்டாப்புல இந்தியா பயந்துரும்னு நினைக்கான். அந்த அதே தளபதி என்ன சொல்கிறான், பாகிஸ்தான் ஒரு ஓட்டை குப்பலாரியான், இந்தியா வந்து பென்ஸு காரான், என்கிட்ட வந்து மோதுனா நீ தாண்டா அழிவுன்னு அவன் சொல்கிறான். அது உண்மை தாண்டா, நீ ஒரு குப்பை லாரி தாண்டா பாகிஸ்தான்.